Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம Chozhan நிலாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் பல்லவனோட அம்மாவை பார்த்துட்டேன், அங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்படின்னா நீங்கள் வந்து என்னை ஆஃபீஸில் பிக்கப் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம Nila. கொஞ்ச நேரத்தில் நம்ம சோழனும் வந்து பார்த்திங்கன்னா நிலாவோட ஆஃபீஸ்க்கு கீழே வந்து வெயிட் பண்ணுறாப்புல. அதுக்கு முன்னாடி அங்கேருந்து நம்ம Chozhan வந்து பார்த்திங்கன்னா Pandian உக்கும் Cheran உக்கும் இந்த மாதிரி பல்லவனோட அம்மாவை கண்டுபிடிச்சிட்டோம், நாங்கள் அழைச்சிக்கிட்டு வரோம் அப்படின்னு நம்ம Chozhan இன்ஃபார்ம் பண்ணிடுறாப்புல. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் நம்ம Nila கிட்ட வந்து ராகவ் ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாப்புல. ஆனால் நிலாவுக்கு தான் ஒன்றுமே புரியவே இல்லை. ஆனால் நிலாவோட ஃப்ரெண்டுக்கு நல்லாவே புரியுது, நம்ம பாஸு நிலாவை லவ் பண்ணுறாரு அப்படிங்கிறது புரிஞ்சுக்குது. ஸோ எப்படி போக போகிற Nila அப்படின்னு ராகவ் கேட்க, என்னோட Chozhan வராப்புல என்னைய பிக்கப் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொன்ன உடனே தலைவருக்கு கடுப்பாகுது. அதே மாதிரி நம்ம சோழனும் கீழே வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறாப்புல. நிலாவும் சோழனும் சிரித்து சிரித்து பேசிக்கிறத பார்த்துட்டு நம்ம ராகவ் பயங்கரமாக கடுப்பாகிக்கிட்டு இருக்கிறாப்புல. கொஞ்ச நேரத்தில் நிலாவை அழைச்சிக்கிட்டு நம்ம Chozhan வந்து பார்த்திங்கன்னா Pallavan அம்மா இருக்கிற இடத்துக்கு போகிறாப்புல. அதுக்குள்ளே இந்த பல்லவனோட அம்மா வீட்டுக்காரரு அங்கேருந்து சண்டை போட்டுக்கிட்டு வீட்டை விட்டு ஓடுறாப்புல. இப்போ இந்த அம்மா மட்டும் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறப்ப தான் இவங்க நேராக போகிறாங்க. அங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா பல்லவனை தெரியுமா, பல்லவனோட ஃபோட்டோவை காமிச்சு கேட்குறாங்க. இந்த பையனெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நடேசன் பேரை சொன்ன உடனே தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே கூட்டிக்கிட்டு போயிட்டு எல்லா இன்ஃபர்மேஷனையும் சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் வரவே இல்லை, உங்களை பார்த்தா Pallavan எவ்வளோ சந்தோஷப்படுவான் தெரியுமா, நீங்கள் என் கூட வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னும் எபிசோட் முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.